அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மே மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு என்ன மாதிரியான சாதகமான நிலைகள் உருவாகும், பாதகமான விளைவுகள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். பாதகமான விளைவுகளை தவிர்க்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மே மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவான், சுகஸ்தானத்தில் புதன் ராகு செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் குரு சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் கேது அப்படின்னு கிரக நிலைகள் அமைந்திருக்கு. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் தேதி புதன் பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதிமூன்றாம் தேதி அன்று சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபதாம் தேதி அன்று சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி நான்காம் தேதி அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்று செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். இந்த கிரக நிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில் தனுசு ராசியினருக்கு மே ஏழாம் தேதிக்கு பிறகு கிடைக்கப் போகக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி நேயர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லோராலும் பாராட்டப்படக்கூடிய வகையில் நீங்கள் நடந்து கொள்வீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலம் வரவை போல செலவுகளும் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும். வெளியூர் பயணங்களால் அலைச்சலும் எதிர்பாராத பொருள் இழப்பும் இருக்கும். அப்படிங்கிறதுனால பயணங்களின் போது கொஞ்சம் கவனமாயிருப்பது அவசியமாகிறது. திடீர் கவலைகள் ஏற்பட்டு நீங்கலாம். எதிர்ப்புகளை சமாளிக்கும் போது சற்று கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரம் தொடர்பான செலவுகள் கூடுங்க. கூட்டு தொழில் செய்யறவங்க முன்னேற்றத்தை காண்பாங்க. வியாபாரம் தொடர்பான முயற்சி வீண் முயற்சியாக இருந்தாலும் பின்னால் அதற்கான பலன் கிடைக்கப்பெறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வேலை சுமை இருக்கத்தான் செய்யும். எப்படியும் செய்து முடித்து நல்ல பெயர் வாங்கி விடுவீங்க. குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடைபெறும், நிம்மதி ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய கவலைகளும் நீங்க பெறும். குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. வாழ்க்கை துணையின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. உறவினர்கள் வருகையும் அவர்களால் உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க.
பெண்களுக்கு வீண் அலைச்சலும் எதிர்பாராத செலவும் உண்டாகலாம். அதனால சற்று கவனமா இருக்க பாருங்க. முயற்சிகள் தாமதப்படதாங்க செய்யும். அதனால கவலை கொள்ள தேவை கிடையாது. கலைத்துறையினருக்கு நல்ல லாபம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அலைச்சல்கள் இருக்கத்தாங்க செய்யும். ஆனா கடந்த காலத்தை விட கூடுதல் வருவாயை பெறலாம். புதிய ஒப்பந்தம் தொடங்குவதற்கு முன்பாக ஒன்றுக்கு மேற்பட்டவர்களிடம் ஆலோசனை செய்ய பாருங்க. அரசியல்ல உள்ளவர்களுக்கு நற்பெயர் எடுப்பதற்குண்டான சூழ்நிலைகள் உருவாகலாம். எதிர்பார்த்த பதவிகள் வந்து சேரும். நல்ல நிலைக்கு உயர்த்தப்படுவீங்க. மாணவர்களுக்கு வழக்கத்தை விட கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. விளையாட்டுக்கள்ல சற்று கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த கால முயற்சிகளின் பேரில் சுப காரியங்கள் தங்கு தடையின்றி நடைபெறும். குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறும். வீட்டிற்கு தேவையான அனைத்து வசதிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. புதிய வீடு, மனை ஆகியவற்றை வாங்கும்போது கவனமாக இருப்பது அவசியமாகிறது. ஒரு முறைக்கு இருமுறை விசாரித்து வாங்குவது நல்லது. மதிப்பு மரியாதை கூடி செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். முயற்சிகள் சிறு சிறு தடைகள் வரலாம். அதே சமயம் உங்களை பற்றி உங்கள் குடும்பத்தார் புரிந்து கொண்டு அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. தடைகளை முறியடித்து காரிய வெற்றி காண்பீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பெருகுங்க. திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளுக்கான முயற்சிகள் இனிதே நடைபெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். நல்ல வரனாகவும் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறும். அதே சமயம் குழந்தை பாக்கியமும் கிடைக்கப்பெறும். உறவினர்கள், நண்பர்கள் மூலமாக அனுகூலங்கள் கிடைக்கப்பெறலாம். இந்த காலம் உடல் நலனை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக அமையப்பெறுங்க. அதே மாதிரி ஜலதோஷம் மற்றும் மார்பு தொல்லை போன்றவை வரலாம். அப்படிங்கிறதுனால சற்று கவனமாக இருக்க பாருங்க. உடன் பணிபுரிவோர், மேலதிகாரிகள் ஆகியோரிடம் மிகுந்த நல்ல பெயர் உங்களுக்கு உண்டாகும். சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. சிலருக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. சக ஊழியர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. வேலை இல்லாமல் தவித்தவர்களுக்கு தகுந்த சம்பளத்துடன் சிறந்த வேலை உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. அதே போல் இந்த காலம் அப்படின்னு வரும்பொழுது சில விஷயங்கள் உங்களுக்கு எதிர்மறையாக நடக்கும். அதே மாதிரி உங்களுடைய பணியிடச் சூழல் அப்படின்னு வரும்பொழுது மாதத்தினுடைய பிற்பகுதியில் சற்று சவால் நிறைந்ததாக காணப்படுங்க. சக பணியாளர்கள் மத்தியில் சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்களும் உருவாகலாம். அதனால் இந்த மாதிரியான நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலம் அப்படின்னு வரும்பொழுது அனைத்து விஷயத்திலையுமே கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளுங்க. உங்களின் நேர்மையான போக்கினால நன்மைகளை பெறக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதலாகவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதம் ஒரு நல்ல யோகமான பலன்களை நீங்கள் பெறப்போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பணவரத்து சற்று அதிகரிக்கலாம். மனதில் ஏதாவது ஒரு கவலை உண்டாகுங்க. சொத்துக்கள் சம்பந்தமான காரிய அனுகூலம் உருவாகத்தான் செய்யும். நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவி கிடைக்கக்கூடும். புதிய நபர்களினுடைய நட்பு இந்த காலத்தில் கிடைக்குங்க. தொழில் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை ஏற்படுங்க. சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது சற்று கூடுதலாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. கவனமுடன் இருக்க பாருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியும் வரலாம். அலுவலக வேலைகள் உடனே முடியாம இழுபறியாகவும் இருக்கும். நல்ல பெயர் கிடைக்க பெறுவீங்க. குடும்பத்துல சுப காரியங்களும் நடைபெறுங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரித்து காணப்படலாம். பிள்ளைகள் உங்கள் சொல்படி நடப்பது மனதுக்கு திருப்தி தர வகையில் அமையப்பெறுகிறது. உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக நன்மை உண்டாக பெறும். பெண்களுக்கு மற்றவர்களின் பொறுப்புகளை ஏற்பதை தவிர்ப்பது நல்லது. கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். எதிர்நோக்கி இருக்கக்கூடிய சவால்களையும் முறியடிச்சிடுவீங்க. சுவாரஸ்யமான நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளையும் நீங்க பெறுவீங்க. உங்கள் திறமைகளை அவர்களிடம் எடுத்து காட்டுவதன் மூலமாக நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். அரசியலில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகள் அதிகரித்து காணப்படும். அதிக கவனத்துடன் பொறுப்புகளை கையாள வேண்டியது அவசியமாகிறது. மேலிடத்துல இருந்த நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரலாம். நீங்க செய்த வேலைகளை மற்றவர்கள் செய்ததாக கூறி உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நற்பெயர் எடுத்துக்கொள்வாங்க. அதனால நீங்க கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. மாணவர்கள் மற்றவர்களை அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. கல்வியில திருப்தி உண்டாகும். விளையாட்டுல ஆர்வம் அதிகமாக இருக்கும். எதுலையுமே கவனமாக இருக்க பாருங்க. பெரியவர்களிடம் நற்பெயர் எடுத்து மகிழ்ச்சி காண்பீங்க. இந்த காலகட்டம் தொழில் வியாபார போட்டிகள் குறைய ஆரம்பிச்சிடும். பணவரத்து இருக்கும். புதிய நபர்களினுடைய அறிமுகமும் உண்டாக பெறும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கி உறவினர்கள் வருகை இருக்கும். குடும்ப செலவு சற்று அதிகரித்து காணப்படும். வெளியூர் பயணங்களின் போது கவனமாக இருக்க பாருங்க. இந்த காலகட்டம் அடுத்தவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்கும் பொழுது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவு எடுப்பது நல்லது. பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். வெளியூர் பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாயிருங்க. புதிய நபர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் வீண் அலைச்சலை குறைத்து கொண்டு வேலைகளில் கவனம் செலுத்துவது நல்லது. பெரியோர்களின் உதவியும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறுங்க. மனதில் தைரியம் தன்னம்பிக்கை உண்டாக பெறும். துணிச்சலுடன் எந்த காரியத்திலையுமே ஈடுபட்டு சாதகமாக செய்து முடிச்சிடுவீங்க.
அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னா கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு தான் சொல்லணும். எந்த ஒரு விஷயத்திலையுமே சரி எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. பொதுவாக அலட்சியம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு செயல்லையுமே காட்டக்கூடாது. அதே மாதிரி முன்கோபப்படுவதையும் தவிர்த்து கொள்ளுங்க. உங்களுடைய குடும்ப விவகாரத்தில் அந்நிய நபர்களையோ மூன்றாவது நபர்களினுடைய தலையீட்டையோ இருக்கக்கூடாது. அவ்வாறு இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் குடும்பத்துக்குள்ளே எழும். அதனால் மூன்றாவது நபரின் தலையீடு தவிர்ப்பது நல்லது. அதே சமயம் மற்றவர்கள் விஷயத்திலையும் நீங்களும் அனாவசியமாக மூக்க நுழைக்க வேண்டாம். அப்படி நீங்கள் தலையிட்டு பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிற அப்படின்னு போனீங்க அப்படின்னா பிரச்சனைகள் உங்களுக்கு உங்களுடைய தலைமையில் வந்து விழுந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் சரி நீங்கள் கொஞ்சம் ஒதுங்கியே இருங்க. குடும்ப பிரச்சனையின் போது மட்டும் பொறுமையை கையாண்டு நிதானமாக அணு நிதானமான அணுகுமுறையோடு நீங்கள் கையாளும் பட்சத்தில் எளிமையாக உங்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படும். இந்த ப இந்த கா காலத்தில் உங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி அர்ச்சனை செய்து வணங்கி வர உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாக பெறும். மனதில் தைரியம் அதிகரித்து காணப்படும். உங்களுக்குரிய அதிர்ஷ்ட கிழமைகள் வியாழன் மற்றும் வெள்ளி.